நீ தஞ்சாவூர் சேலைய கட்டி பெரும் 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 தாமரபரணி ரவிக்க உடுத்தி உன்னை சேர்த்து நான் அணைக்க போற கண்ணு, உன்னை உருட்டி புரட்டி எடுக்க போற பெண்ணு. எத்தனையோ பெண்ணை கண்ட கண்ணம்மா, இவ அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா, பதில் சொல்லம்மா போடு.
தந்தானே தந்தானே தந்தான மயிலே, தில்லாலே தில்லாலே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சதிந்த பொம்மை, இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
நான் எத்தனையோ பெண்ணை கண்ட கண்ணம்மா, நான் எத்தனையோ பெண்ணை கண்ட கண்ணம்மா, இவ அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா, பதில் சொல்லம்மா போடு.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தில்லாலே தில்லாலே என்னோட மயிலே.
நான் பாய்விரித்து போடட்டுமா பக்கத்திலே, பாசத்தோடு அணைக்கட்டுமா வெட்கத்திலே. ஏய், ஏய். பாய்விரித்து போடட்டுமா பக்கத்திலே, பாசத்தோடு அணைக்கட்டுமா வெட்கத்திலே. உன்னை அணைக்கட்டுமா காதலியில பாடட்டுமா, கட்டி உன்னை அணைக்கட்டுமா காதலியில பாடட்டுமா, தொட்டு உன்னை சோகராக வரையட்டுமா.
தந்தான குயிலே, தில்லாலே தில்லாலே என்னோட மயிலே.
ஏங்க தொட்டுறா பேசாது, குடிக்காதுன்னு சொல்றேன்.
வெறுப்பேத்திக்கணும். என்ன உன் கதை?
பொறுப்பாக கேட்கின்றேன், நானா வெறுப்பேற்றுகின்றேன் உன்னை.
எனக்கு இந்த பாருங்க, தொட்டு பேசுறது எனக்கு பிடிக்க பிடிக்காது. என்ன பழக்கம் அதெல்லாம்? ஒரு பெண்களிடத்தில் எப்படி பேச உங்களுக்கு தெரியாதா? பெண்களை பார்த்தால் தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும். இப்படி தாரமாக நினைக்கின்ற தரங்கட்டவனே, உன்னை பெற்றோர் ஒரு பெண் தானே?
இதுதான் உனது பெண்தான்.
அப்படி ஒரு ஆசை உங்க அம்மாவை கூப்பிடுறியா?
தாய்க்கு பெண் தான் தாரம். அது நீயாக இருக்கக்கூடாதா?
இத பாருங்க, உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான். உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பாருமா, லவ் பண்ண என்ன பேக்கிலேயே வச்சுக்கிறாண்டி அம்மா இவன்.
ஐயோ சந்தியா, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
கல்யாணமா?
ஆமா,
கல்யாணமே வேண்டாம் சொல்றேன், மகிழ்ச்சியாக இருந்திருக்கு. உன் வயசுல என் வயசுல உன் வயசுல முடியாது.
என்னை திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
என்ன பண்ணுவேன்?
கரண்ட்ல கை வச்சு சாவரண்டி.
சாவு.
நாங்களாம் வச்ச சாவ மாட்டேன் டேய்.
டேய்
டேய் வந்து வைடா.
டேய் டேய்,
இதான் பேக் தந்துருக்கிறாங்கடா. அங்க போடா.
என்ன
போடா போடா.
ஒண்ணு இல்ல நானோ, ஆனா ஒண்ணு இல்ல.
பேக். டேய்
இரு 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 கொஞ்சம். பேக்க தந்து எடுக்கிறாங்கடா, எடுக்கிறாங்கடா.
சேர்த்தாச்சுனா
பேக்க தந்து எடுக்கிறாங்கடா, எடுக்கிறாங்களா, எடுக்கிறாங்களா, எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க.
என்னடா உங்ககிட்ட ஆடு மேய்ச்சரா மாடு மேய்ச்சரா அவரு?
ஆடு மேய்க்கிற பையன் தானே அவன்.
வெள்ளவாசக்காரன்னா அவ்வளவு கேவலமாடா?
ஏய்,
டேய் வாட்டர் பெல்லா, உம்மால வெளியே வந்து சூத்த கீரை மாரி அடிப்போம் உன்னை ஜாதியில.
சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க.
தவறாக நினைக்கவே மாட்டேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு திருமணத்தை துளி கூட விருப்பம் கிடையாது.
என்ன சொல்ல வர?
எதானா நீ பேசுன
இப்போது உங்கள் மீது எனக்கு காதல வரப்போவது கிடையாது. கரண்ட்ல கை வச்சு சாவரன்னு சொல்றீங்களே, எந்த கரண்ட் போய் பிடிக்க போறீங்க?
ஆமா,
மெயின் வேற கூட தொங்கல, தொங்குதுடா டேய்.
யாரடா மறுபடியும்?
டேய் உன்ன உள்ளக்கிறான ஒரு தேவடியா பையன் வாத்துறா.
யாரு?
உள்ள ஒரு தேவடியா பையன்கிறான், கிளார்ல இருந்து வந்துக்கிறான் தேவடியா பையன்.
ஏய்,
டேய் உள்ளக்கிறான்டா ஒருத்தரன்,
மறுபடியும் உள்ளக்கிறடா ஒருத்தன். யார் உள்ளக்கிறடா ஒருத்தன்?
கிளார்ல இருந்து வந்துக்கிறான் ஒரு தேவடியா பையன். டேய் மத்த கிளாரா போடா, அங்க போய் காய்ச்சி பாரு.
யார்
மறுபடியும் யார வாடா போடா நீங்கிறா?
மொத்த போற வழி மொத்த ஆக்சிடென்ட் ஆயிட்டு சாவு.
யார் போடா?
மைக் வச்சு வாயில போட்டுங்க, தண்டம் கட்டுவீங்க.
உர்றா நம்ம பையன் உர்றா டேய் உர்றா.
யார் நம்ம
ஏய்,
மொத்த குடி செய்தில மொத்த சாவு வச்சு தானே சாவு. நான்
என்ன நீ சாவடி போறியா? உயிர் என் கையில.
ஏம்பா சும்மா மாதிரி தான் கல்லாச்சி கிடக்குன்னா இப்போ
ஆ.
ஏன்பா குழந்தை அடிச்சுக்கிறாங்க சும்மா?
ஏய், சூத்த மூணு உள்ள போங்கடா. ஏகத்துக்கு வண்டிங்க ஒரு சாணி.
ஓனரே,
ஒன்றும் இல்லைப்பா, ஒருத்தர் குரல் குதம்பாங்க.
உனக்காக என் உயிர் விடவும் தயார்.
ஆ. விடுங்க.
என்ன விடுங்க?
உயிரை விட்டு விடு என்று உரைத்தீரே, அந்த உயிரை விட்டு விடுங்க என்று உரைத்தேன்.
இந்த ஏக்கத்தோடு நான் இறந்து விடுவேன்.
பரவாயில்லை.
பரவாயில்லையா? அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது.
உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
ஒருத்தன் அலையாதடா டேய். பாடி ஷாட் அலைஞ்சுனுக்குறான் பாரு அவன்.
என்னம்மா இது?
நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் என்னுடைய
என்ன கேட்க? ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு புரியும். ஒரு பெண்ணுக்கு ஒரு கொடுமை என்ன இது? இது சக்கால் தரங்களே வாய் போதுன்னு பாக்குறீங்க. என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா? அதெல்லாம் தொடர்பு கார்டு எடுத்துன்னு வாங்கடியா. என்னால சோன மாட்டான்னு தெரியல. ஏய் சிப்பா அட்டை.
போயாண்டா ஒருத்த போடாண்ணா. ஒருத்த ஏறிங்க வந்தா அடிப்போம் உன்னை.
யாருங்க யாருங்க?